துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்தநாள் அன்று ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு ஆப்பு வைத்த நடிகை, சமாளிக்க முடியாமல் வீடியோ வெளியிட வைத்த திமுகவினர். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான Udhayanidhi Stalin நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தனது நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டார். உதயநிதியின் பிறந்த நாளை திமுக அமைச்சர்கள் முதல் தொண்டர்கள் வரை விழா எடுத்து பிரம்மாண்டமாக கொண்டாடி வந்தனர். இது ஒரு புறம் இருக்க, மறுபக்கம் உதயநிதியின் பிறந்தநாள் அன்று பல சர்ச்சைகள் வெடித்தது. அதில் ஒன்றுதான் நடிகை ரித்திகா புகைப்படத்தை வெளியிட்டு சர்ச்சையை கிளப்பியுள்ளார். அதாவது நடிகை ரித்திகா அவரும் உதயநிதியும் சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்து இருந்தார். அதில் உதயநிதி அரைக்கை பனியன் அணிந்து கொண்டிருப்பார். இதை பார்த்த மக்கள் உதயநிதிக்கு எதிராக அதிக அளவில் கமெண்ட் செய்ய ஆரம்பித்து விட்டனர். வாழ்த்து வராமல் விமர்சனம் அதிக அளவில் வருவதை தொடர்ந்து திமுகவினர் அந்த நடிகையை தொடர்பு கொண்டு மிரட்டி வீடியோ வெளியிட வைத்து உள்ளனர். அந்த வீடியோவில் நடிகை ரித்திகா திமுகவிற்கு ஆதரவாகவும் அந்த புகைப்படத்திற்கு விளக்கமளிக்கும் வகையிலும் பேசி வீடியோ வெளியிட்டு இருக்கிறார்.
My God, இந்த ஒரு போட்டோக்கு இவ்வளோ லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ். இது சரவணன் இருக்க பயமே அப்படின்னு ஒரு படம் பண்ணேன் நான் உதயா சாரோட. அப்போ எடுத்த செல்ஃபி. அதனால தான் அவரோட பர்த்டேக்கு நான் விஷ் பண்ணியிருக்கேன். கோட்லேயும் ஒரு சான்ஸ் வந்ததுங்க, ஆனால் அது கொஞ்சம் குட்டி ரோல் அப்படின்னு நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தோணுது விஜய் சாரோடையும் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கலாமேன்னு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இவங்கெல்லாம் என்னோட கோ ஸ்டார்ஸ் அண்ட் அவங்களோட நான் ஃபோட்டோ எடுத்தேன்னா நிச்சயமாக அவங்க பர்த்டேக்கு போஸ்ட் பண்ணுவேன். அவ்வளோ கமெண்ட் கீழே போட்டிருக்கீங்க and you have a lot of political views. I'm so happy. But இதை வந்து ஏன் கமெண்ட்ல காட்டி யூஸ் இல்லைங்க. உங்களோட ஓட்டிங்ல யார் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. That's it.
பொதுவாகவே உதயநிதியின் பிறந்தநாள் அன்று இது மட்டுமல்லாமல் பல சர்ச்சைகள் எழுந்தது என்றே சொல்லலாம். குறிப்பாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் உதயநிதியின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறேன் என்று பெண்களை அரைகுறை ஆடையில் ஆட வைத்து ரசித்து காணொலி வெளியாகி இதுதான் பெண்ணியம் காக்கும் திமுகவா என்ற விமர்சனத்திற்கு உள்ளானது. அதேபோல் கழக உடன்பிறப்புகள் கொண்டு வந்த பிறந்தநாள் கேக்கை வெட்டுவதற்கு பெரிய பட்டாக்கத்தியுடன் உதயநிதி நின்று கொண்டிருந்தார். இதனை பார்த்த பலரும் இதுவே சாதாரண மக்கள் இது போன்ற கத்தியில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடினால் கைது, உதயநிதி செய்தால் சாதாரண விஷயமா என கடுமையாக விமர்சித்து வந்தனர். அதோடு உதயநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவினர் வெளியிட்ட பாடலும் பல விமர்சனங்களை பெற்றது. இந்த வரிசையில் தான் தற்போது நடிகை ரித்திகாவையும் மிரட்டி திமுகவினர் வீடியோ வெளியிட வைத்து உள்ளனர்.